ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, எதிரி வசியம் செய்வது எப்படி, அதுக்குண்டான பிரயோக முறையை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி வந்து எங்களுக்கு வேண்டாத நபர்கள் சதா எப்போ பார்த்தாலும் தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, ஆனால் அவங்கள வச்சு எங்களுக்கு வந்து ஒரு சில காரியங்கள்லாம் ஆக வேண்டியது இருக்குது. அதே மாதிரி இப்போ வந்து ஒரு ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்களும் சரி, ஒரு அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களும் சரி, சதா எப்போ பார்த்தாலும் தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க சாமி, அவங்கள எப்படி சாமி வசப்படுத்தி நம்மளுடைய காரியத்தை எப்படி சாதிக்கிறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த பிரயோகத்தை போட்டிங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க வந்து தானாகவே வந்து உங்களுக்கு வசமாயிருவாங்க. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்கள் அப்படிங்கிறத வந்து அவங்க மூலியமாகவே நீங்கள் வந்து எளிமையாக நீங்கள் வந்து சாதிச்சு கொள்ளலாம். சரிங்களா? அந்தளவுக்கு நல்ல ஒரு அற்புதமான பிரயோக முறை இது. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பௌர்ணமி முடிந்து முதல்ல வரக்கூடிய மூன்றாம் தேய்பிறை நாள் அன்றைக்கி தான் இதை நீங்கள் ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். அந்த அன்னைக்கு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ஓர்கோலை மூலிகை எல்லோரும் பார்த்துருப்பீங்க. சரிங்களா? அதில் வந்து அந்த காய் இருக்கும், ஓர்கோலை காய் அப்படிம்பாங்க. சரிங்களா? அதை வந்து நீங்கள் முறையாக வந்து எடுத்துக்கணும். முறையாக எடுத்து அதை வந்து நல்லா அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா காய்க்குள்ளே வந்து ஒரு சில விதைகள் இருக்கும். அந்த விதைகளை மட்டும் நீங்கள் முறையாக எடுத்து அதை வந்து சுத்தி பண்ணிக்கணும். சுத்தி பண்ணி வச்சுக்கிட்டு அது கூடயே வந்து சிறிதளவு வந்து கோரோஜனை, சுத்தமான கோரோஜனை ஒரிஜினலாக இருக்கிறதா பார்த்து வாங்கிக்கணும். சரிங்களா? கொஞ்சம் காசு அதிகமாக இருந்தாலும் ஒரிஜினலாக இருக்கிறதா பார்த்து வாங்கிக்கணும் கோரோஜனை. அது கூடயே சிறிதளவு பூநீர். சரிங்களா? இந்த மூன்றையும் வந்து நல்லா சேர்த்து நல்லா மைப்பதம் வர மாதிரி, அதாவது வந்து நல்லா மெழுகு பதத்தில், சரிங்களா, மெழுகு பதத்தில் நல்லா அரைச்சி முறையாக வந்து வெயில் படாத இடத்துல சுத்த வெயில் படாத இடத்துல நெ நிழலில் வச்சு நல்லா உலர்த்திக்கணும். நல்லா உலர்த்தி எடுத்து மீண்டும் வந்து கல்வத்தில் வச்சு நல்லா இடித்து இதை வந்து சூரணம் மாதிரி செய்துக்கணும். சூரணம் அப்படிங்கிறது நல்லா பொடி மாதிரி பண்ணிக்கணும். பொடி மாதிரி செய்து இது கூடயே வந்து சிறிதளவு வந்து சுத்தமான புத்துத்தேன். சரிங்களா? புற்றுத்தேன் வந்து ஒரு சில இடங்களில் விற்பாங்க, அதை நீங்கள் காசு கொடுத்து வாங்கிக்கலாம். சரிங்களா? புற்றுத்தேன் வந்து சேர்த்து நல்லா மெழுகு பதத்தில், சரிங்களா, மெழுகு பதத்தில் இருக்கிற மாதிரி நீங்கள் கலந்து வச்சு ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கணும். நீங்கள் முதல்ல தலை வாழையில விரித்து அதற்கு மேலே பச்சரிசி மாவு கொட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிக்கிட்டு இந்த இந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் இதை வந்து வச்சுக்கிட்டு நீங்கள் முறையாக வந்து இதற்கு உண்டான படையலெல்லாம் போட்டுட்டு காராமஷி நெய் தீபம் ஏற்றிக்கிட்டு இதற்கு உண்டான சக்தி வாய்ந்த எதிரி வசிய மந்திரம் கொடுத்துருக்குறேன், சத்ரு வசிய மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து ஒரு ஆயிரத்தெட்டு உருவு உச்சாடனம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி வந்து தொடர்ந்து அமாவாசை வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். அமாவாசை வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை செஞ்சு அமாவாசை அன்னைக்கு ஒரு வெண்பூசணிக்காய் ஒன்று சுற்றி உடச்சி போட்டுட்டு நீங்கள் முறையாக இதை எடுத்து பத்திரமா வச்சுக்கிட்டு தேவைப்படும் பொழுது உங்களுடைய உள்ளங்கால் இருக்கு இல்லைங்களா, உள்ளங்காலில் வந்து நீங்கள் சிறிதளவு தடவிக்கணும். சிறிதளவு தடவிட்டு நீங்கள் போகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு வேண்டாத நபர்கள், உங்களுடைய சத்ருக்கள் வந்து உங்களை பார்த்தாலே உங்களுக்கு வசமாயிருவாங்க. உங்களுடைய காரியத்துக்கு வந்து எந்த ஒரு இடைஞ்சலுமே எந்த ஒரு இடையூறும் பண்ண மாட்டாங்க. அவங்கள வச்சே வந்து நீங்கள் என்ன காரியம் இது பண்ணணுமோ அந்த காரியத்தை நீங்கள் எளிமையாக சாதிச்சுக்கலாம். சரி நண்பர்களே, இதை வந்து முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.